விஜய் டிவியில் குக் வித் கோமாளி 4 சீசன்களை ரொம்ப வெற்றிகரமாக முடிச்சு இப்போ 5வது சீசன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 5வது சீசன் ஸ்டார்ட் பண்ணும்போதே பெரிய பஞ்சாயத்தே ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பத்தில் 4 சீசன்களாக நடுவராக இருந்த வெங்கடேஷ் பட் திடீர்னு 5வது சீசனில் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனைத் தொடர்ந்து இயக்குனர், தயாரிப்பாளர் அப்படின்னு தொடர்ச்சியாக 5வது சீசன்ல இருந்து விலகிட்டாங்க. இந்த நிலையில இப்ப குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை தயாரிச்ச மீடியா மேஷன்ஸ் நிறுவனம் சன் டிவியில டாப் குக் டூப் குக் அப்படிங்கிற நிகழ்ச்சியை தயாரிச்சுட்டு வராங்க. இந்த நிகழ்ச்சியில நடுவரா வெங்கடேஷ் பட் கலந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி குக் வித் கோமாளியில 4 சீசன்களா கலந்துகிட்ட பல கோமாளிகள் சன் டிவியில ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்காங்க. அதுல gpmuthu, Deepa, Monisha, Bharat, Dheena, அதிர்ச்சி அருண் இவங்க எல்லாருமே குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில கோமாளிகளா இருந்தவங்க தான் இப்போ இந்த டாப் குக் டூப் குக் நிகழ்ச்சிக்கு போயிருக்காங்க. இந்த நிலையில gpmuthu வழக்கம் போல தன்னுடைய வீடியோ வெளியிட்டிருந்த நிலையில அப்போ அவர்கிட்ட ரசிகர்கள் நிறைய கேள்விகள் வந்து கேட்டாங்க. ஏன் நீங்க குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து டாப் குக் டூப் குக் அந்த நிகழ்ச்சிக்கு போனீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு gpmuthu அவர் ஒரு வீடியோ மூலமா விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டேன். இப்போ சன் டிவி நிகழ்ச்சியில கூப்பிட்டாங்க, அங்க போயிருக்கேன். நாளைக்கு விஜய் டிவில திரும்பவும் கூப்பிட்டா அங்கேயும் போறேன். எதுக்காக நீங்க இப்படி பிரிச்சு பேசுறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. மீடியா மிஷன் நிறுவனம் தான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை முதல்ல தயாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியே வந்து இன்னொரு நிகழ்ச்சியை தயாரிக்கிறாங்க. அதுல நான் கலந்துட்டு இருக்கேன். இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல ஏன் கலந்துக்கிறீங்க அப்படின்னு எப்படி கேட்கலாம்? நான் மட்டும் இல்லாம தயாரிப்பாளர், நடுவர்னு எல்லாருமே அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை தானே செய்வாங்க அப்படின்னு gpmuthu பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோவை தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல வெங்கடேஷ் பட் ஷேர் பண்ணியிருக்காரு. ஷேர் பண்ணது மட்டும் இல்லாம அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஹஹஹா gpmuthu, எதற்காக இந்த ஒரு கம்யூனிகேஷன், ஆனா பங்கம் பண்ணிட்ட மேன் அப்படின்னு இந்த ஒரு மெசேஜ் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இது சோஷியல் மீடியால அதிகமா ஷேர் ஆயிட்டும் வருது, பேசப்பட்டும் வருது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.